Hi friends, welcome to Bemi Land Promoters. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 4 ஏக்கரில் ஒரு தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, நாமக்கல் மாவட்டம் Sendhamangalam Akthinagar இல் தான் இருக்குது. 4 ஏக்கர் தோப்பில் 3000 வாழை, 3000 கமுகு மரமும் உள்ளது. 2 கிணறு, ஒரு போர்வெல், பம்பு செட் இருக்குது. ஒரு வீடு, நல்ல மண் வளம் கொண்ட தோப்பு. தோப்பை சுற்றியும் தோப்பின் உள்ளேயும் மண் ரோடு உள்ளது. ஒரு ஏக்கர் 75 லட்சம். வாழை கமுகு நல்ல செழிப்பாக உள்ளது. நல்ல மண் வளம் கொண்ட இந்த 4 ஏக்கர் தோப்பை பற்றின மேலும் விவரங்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே தெரியும் லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா முழு விவரமும் தெரிய வரும். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களை வந்து சேரும். Okay friends.